அறிவுடைய அகந்த எனும் தேரேறி ஆதிக்கம் செய்யும் நேரம் அன்புடைய நங்கையரும் அகமுடைய நாயகனை அன்புடைய நங்கையரும் அகமுடைய நாயகனை அடிமை போல் என்னும் நேரம் அடிமை போல் என்னும் நேரம் கரையுடைய நெஞ்சினரும் திறனுடைய கவிஞர்களை காளால் உதைக்கும் நேரம் கரையுடைய நெஞ்சினரும் திறனுடைய கவிஞர்களை காளால் உதைக்கும் நேரம் கடல் பெருகி காற்று புயலாக வரும் கடல் பெருகி மலை பெருகி காற்று புயலாக வரும் கலியுகம் முடியும் நேரம் கலியுகம் செந்தூர மணிகோர்த்த மஞ்சள் நிலவே மறைவடிவ திருவதன மதனில் ஒரு செந்தூர மணிகோர்த்த மஞ்சள் நிலவே மனிதகுளம் இடறிவிழ மௌனமலர் ஆனதொரு மனிதகுளம் இடறிவிழ மௌனமலர் ஆனதொரு மதுரை மீனாட்சி உமையே மதுரை மீனாட்சி உண்மையே தருமநெறி பொய்த்ததென தாயர்குலம் பாடுவது தாளாது பொங்கும் நேரம் தருமநெறி பொய்த்ததென தாயர்குளம் பாடுவது தாளாது பொங்கும் நேரம் தடியுடைய முரடர்களும் படையுடைய தலைவர்களும் தடியுடைய முரடர்களும் படையுடைய தலைவர்களும் தலை தூக்கி நிற்கும் நேரம் தலை தூக்கி நிற்கும் நேரம்